குழந்தையே நேச்சு இரவில் இருந்து உனக்காகவே உன் அப்பன் முருகன் நான் காத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்னுடைய பாதம் தொட்டு உள்ளே வந்து என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டு போ தங்கமே நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதைத்தான் அப்பா நான் கொடுக்க வந்து உள்ளேன் நான் கொடுக்கவில்லை என்ற வருத்தத்தில் நீ என் மீது கோபமாக இருக்கின்றாய் இன்னும் ஓரிரு நாட்களில் உன்னுடைய நிலைமை மாற உள்ளது இந்த அப்பாவின் பார்வை முழுவதுமாக உன்மேல் பட்டு விட்டது தங்கமே இந்த வாழ்க்கையில் நான் எந்த ஒரு வெற்றியும் சந்திக்கவில்லை அப்பா எதை தொட்டாலும் சந்தித்துக் இருக்கின்றேன் எப்பொழுது அப்பா நான் சந்தோஷம் படியான என் கைகளில் கொடுப்பீர்கள் என்று தானே நீ என்னிடம் கேட்கின்றாய் தினசரி தேவைகளை என்னால் பூர்த்தி செய்ய கூட முடியவில்லை நான் மிகுந்த மன வருத்தத்திலும் கஷ்டத்திலும் இருக்கின்றேன் என்னுடைய கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாமலும் தவித்துக்கொண்டு வருகின்றேன் ஒவ்வொரு நாளும் விழிக்கும் போது ஒரு விதியில் வராதா என்று விழிக்கின்றேன் என்னவோ புது புது வழிகளும் புது புது பிரச்சனைகளும் தான் இருந்தாலும் நான் விழிக்கின்றேன் ஏனென்றால் என்னுடைய முருகனப்பா என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நான் எப்போது உங்களையே நினைத்துக்கொண்டு கொண்டு இருக்கின்றேன் முருகனப்பா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே கவலை கொள்ளாதே நேற்று இரவில் இருந்து உனக்காக நான் காத்து கொண்டு இருப்பது உன்னுடைய இந்த நிலையை நான் மாற்றி தரவே தங்கமே உன்னுடைய நிலையை நான் நல்ல விதமாக மாற்றி உனக்கு கொடுக்க போகின்றேன் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகளும் பல சங்கடங்களும் இருக்கத்தான் செய்யும் அதில் சந்தோஷம் மகிழ்ச்சி இன்பம் துன்பம் கஷ்டம் துயரம் ஏமாற்றம் அனைத்துமே அடங்கித்தான் இருக்கும் விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நான் நடத்தி கொடுக்கின்றேன் நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை அமையும் தங்கமே இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் என்ன நடக்கும் என்ற பயம் உனக்கு வேண்டாம் உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நான் இருப்பேன் காத்திரு நம்பிக்கையோடு நல் வாழ்வை பெறப்போகின்றாய் வெற்றியும் பெறப்போகின்றாய் அதை அனுபவிக்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு ஓம் முருகா